A T M இயந்திரத்தை உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் பத்து லட்சம் பணம் தப்பியது, போலீசார் விசாரணை. ஓசூர் அருகே கர்நாடக மாநில எல்லையான ஆனேக்கல் தாலுகாவில் உள்ள மஞ்சனஅள்ளி பகுதியில் தனியார் வங்கிக்கு சொந்தமான ATM மையம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த மையத்திற்குள் அதிகாலை நேரத்தில் புகுந்த இரண்டு மர்ம நபர்கள் அங்கிருந்து ATM இயந்திரத்தை உடைத்துள்ளனர். பின்னர் அந்த ATM இயந்திரத்தை ஒரு சரக்கு வாகனத்தில் ஏற்றி அருகில் உள்ள தைல மரத் தோட்டத்திற்கு எடுத்து சென்றுள்ளனர். பின்னர் இருவரும் சேர்ந்து ATM இயந்திரத்தை ஆக்சா பிளேடால் அறுத்து உள்ளே உள்ள பணத்தை எடுக்க முயற்சித்துள்ளனர். நீண்ட நேரமாக பிளேடால் ATM இயந்திரத்தை அறுத்து பார்த்தும் இயந்திரத்தை அவர்களால் உடைக்க முடியவில்லை. தொடர்ந்து விடியற்காலை ஆனதால் அப்பகுதியில் பொதுமக்கள் நடமாட்டம் காணப்பட்டது. இதனால் தாங்கள் பிடிபட்டு விடுவோம் என நினைத்து ATM இயந்திரத்தை அங்கேயே விட்டு விட்டு இருவரும் தப்பி சென்றுள்ளனர். தைல மரத் தோட்டத்திற்குள் ATM இயந்திரம் கிடப்பதை பார்த்த அங்கிருந்த பொதுமக்கள் அத்திப்பள்ளி போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ATM இயந்திரத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். அப்போது மர்ம நபர்கள் ATM இயந்திரத்தை உடைத்து பணம் எடுக்க அங்கு கொண்டு வந்து போட்டதும் அந்த இயந்திரத்திற்குள் பத்து லட்சம் ரூபாய் பணம் இருந்ததும் தெரியவந்தது. மர்ம நபர்கள் உடைக்காததால் பணம் முழுவதும் தப்பியது. இது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.